டேய்! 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 நோத்தா! டேய்! டேய்!
சாமி வர்றதற்கிட்ட என்ன மயத்துக்கு என்னை அடிச்சடா? இது எதுக்கு அதை தூக்கிட்டு வந்தேன்?
பசிச்சா தண்ணி குடிச்சுக்கிறதுக்கு.
வந்தது யாருப்பா?
ஏலே டேய், என்னடா என்னை வர வச்சுட்டு இது பண்றீங்க?
என்னப்பா
யாருன்னு தெரியுதாடா?
ஆத்தா ஆத்தா, யார் வந்திருக்கா?
ஆத்தா இல்லடி நோத்தா.
அடி ஏய், ஆத்தா அடி.
அவன் ஆத்தா இல்ல, 350 ரூபா சம்பளத்துக்கு அத்தை கூலிக்கு வந்தவன். எப்பா
டேய் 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 டேய்.
புசு புசுன்றான்னா வசனம் மறந்துட்டேன். எந்த ஊருடா சாமி புசு புசுன்னு ஆடிச்சு? ஆமா, பிரசாதம் கொடுத்துருக்கார். எவனாவது ஆடி கொண்டு போய் அதுல வாழ வாய வைப்பானடா. ஆத்தா நீ வாத்தா, உன்னை இந்த வேஷம் போட சொல்லவே இல்லையே முண்டை. ஏ வட்டம் போட்டும் காரி நீ வளர்த்தம் பூவாடி அழுறந்தா பாப்போம் அழுலன்னா ஒரு தன்னே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே.
ஆமா, பெரிய கபடி பிளேயரு.
ஆமா.
ஏறி இப்படி போறேன், அது போனஸ தொட மாட்டானடா. நான் இது
ஆஹா, ராகம் பாடுற.
ஏமவாகானா வாழைப்பழம்.
ஏய் ஆலமரப்பா,
பெரிய பிற்கா வச்சு பாறையில பெரிய உன்னி கிருஷ்ணே என்ன வாரியா அதை பாடு முண்டை.
ஆமா, நீ நக்கி புடுவ போறாங்கிட்டு. ஏமா கடலைக்குள்ளே ஓரத்திலே, கடலைக்குள்ளே ஓரத்திலே இன்னைக்கு ரெண்டு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா
அந்த இரும்பு எடுத்து கையில கொடுப்பா.
மரியாதையா 1 லட்சம் கூட தர்றேன், உசுரை காப்பாத்திட்டு வீட்டுக்கு போயிரு. என்ன பாட்டு நோத்தா விட்டு பாட்டு.
நீ தாண்டா கத்தி பாட.